ஒரு பாத்திரங்கள் வந்து அவ்வளோ கருத்து போய் இதா இருந்துச்சு. இப்ப பாருங்க எப்படி நல்லா பள பள பளன்னு தங்கம் போல ஜொலிக்குது பாருங்க. வெண்கல பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள், நம்ம வந்து பூஜை அறையில பூஜை பாத்திரங்கள், இதெல்லாம் நம்ம வந்து இந்த ஜாக் கிச்சனுடைய பவுடரை போட்டு நல்லா நம்மளுக்கு வாஷ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். Zacs kitchen home made powder வந்துப்பா இதை வந்து எந்த ஒரு கெமிக்கல் இல்லாம நல்லா நம்மளுக்கு வந்து தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கோதுமை மாவுல இதை வந்து தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்ப பவுடர் எடுத்திருக்கேன் பாருங்க. நம்ம வந்து கையிலே தான் விளக்குறோம். விளக்கும் போதே நல்லா அதில் உள்ள இந்த கருப்பு நிறம் கரை பிடிச்சதெல்லாம் நல்லா போயிடும். நம்ம வந்து ப்ரஷ் எதுவுமே போடல, வெறும் கையில தான் நம்ம லைட்டாக நம்ம நார்மலாக விளக்குற மாதிரி தான் விளக்கிருக்கோம். இந்த மாதிரி நல்லா பளபளன்னு வந்துடும். இந்த மாதிரி எல்லா பாத்திரத்தையும் உங்களுக்கு விளக்கி காட்டுறேன் பாருங்க. எவ்வளவு நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து கரை பிடிச்சி நல்லா உங்களுக்கு ஒரு கருத்த நிலையில இருந்துச்சு இந்த தாம்பாளம். இப்ப ஜாக் கிச்சனுடைய பவுடரை போட்டது நம்மளுக்கு எவ்வளவு பளபளன்னு வந்துருச்சுன்னு பார்த்தீங்களா? இப்போ அம்மா வந்து ஜாக் கிச்சனுடைய பவுடரை போட்டு உங்களுக்கு விளக்கி காமிச்சிருக்கேன். எவ்வளவு ஒரு பாத்திரங்கள் வந்து அவ்வளவு கருத்து போய் இதா இருந்துச்சு. இப்ப பாருங்க எப்படி நல்லா பள பள பளன்னு தங்கம் போல ஜொலிக்குது பாருங்க. இந்த பவுடரும் இந்த பாத்திரங்களும் உங்களுக்கு வேணும்னா ஜாக் கிச்சன் Website ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து what'sapp ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.